ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் 22ஆம் தேதி வியாழக்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். பாட்டி வந்து எழிலுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி தாத்தாக்கு பிறந்த நாள் உனக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்குறாங்க. அது எப்படி பாட்டி நான் மறப்பேன் அப்படின்றாங்க எழில். உடனே வந்துட்டு நீ அந்த ஃபங்க்ஷனுக்கு வருவல்ல அப்படின்றாங்க. எப்படி பாட்டி நான் வர முடியும், நான் வந்தால் அவங்க எல்லாருக்கும் பிடிக்குமா, நான் வந்தால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்காதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பாட்டிக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக போயிடுது. ஆமாண்டா கஷ்டமாக தான் இருக்கும், நீ வராத, வரவே வராதுன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. உடனே தாத்தா வந்து யார்கிட்ட பேசிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எழில்கிட்ட தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அவன் வந்து ஃபங்க்ஷனுக்கு வரானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க தாத்தா ஆசையா. உடனே இல்லைங்க, அவன் இங்கே வந்தால் நம்மளுக்குலாம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறான், அவன் வந்து வரலன்னு சொல்கிறான், அதனால தான் நீ வராதடா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபோனை வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாட்டி. உடனே தாத்தா சொல்கிறாங்க, இதெல்லாம் இந்த பிரச்சனைலாம் வரும்னு சொல்லி தான் நான் வந்து பிறந்த நாள் கொண்டாட்டமே வேண்டான்னு சொன்னேன், யாராவது வந்து கேட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, இவ்வளோ பிடிவாதம் வந்து ஆகாதுங்க, இந்த பாக்யா வேற மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கானே தெரியல, நீ கூப்பிடு அவன் வருவான்னு சொன்னா இல்லை, அவன் ஏன் பிறந்த நாள்னா உனக்கு தெரியாதா, அவனே வருவான்னு சொல்லி சொல்கிறான், இவன் என்னன்னா இந்த மாதிரி ஒரு பதில் சொல்கிறான், ஏன் தான் நம்மளுக்கு ஒரு வயசானதுக்கப்புறம் ஒரு நிம்மதியே இல்லாமல் இருக்குன்னு தெரில, நான் என்னங்க தப்பு பண்ணேன், நான் சொல்லுங்க, நான் வந்து அவனோட நல்லதுக்கு தானே சொன்னேன், இப்போ அது வந்து அதுவே தப்பாக வந்து முடிஞ்சிடுச்சு இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் இந்த மாதிரிலாம் வந்து பேசியிருப்பேனா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நீ வந்து முதலையே யோசிச்சிருக்கணும், சண்டை போடுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் அப்படின்றாரு தாத்தா. நான் என்ன இப்படிலாம் வரும்னு தெரிஞ்சா பேசினேன், ஏதோ கோவத்தில் வந்து பேசிட்டேன், அதுக்காக இப்படி ஆள் ஆளுக்கு முறுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டே பாட்டி வந்து எழுந்து போயிடுறாங்க. அங்கே அமிர்தா வந்து எழில்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க, அப்போ தாத்தா பிறந்த நாளைக்கு வந்து நம்ம போக வேண்டாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி அமிர்தா, எப்படி நம்ம வந்து போக முடியும், அப்படியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போனாலுமே ஏதாவது வார்த்தை அப்படி இப்படின்னு யாராவது ஏதாவது சொல்லிட்டா நம்ம மனசுக்கு வந்து சங்கடமாக இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க எழில். உடனே வந்து அமிர்தா சொல்கிறாங்க, இல்லை இல்லை அப்படியெல்லாம் எதுவும் வராது, நான் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அமிர்தா. அதுக்கப்புறம் எழில் வந்து சொல்கிறாங்க, தாத்தாவோட 80வது பிறந்தநாளை வந்து நான் அவ்வளோ கிராண்டாக வந்து செலிப்ரேட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ பாரு ஒரு வாழ்த்து கூட சொல்ல முடியாத சூழ்நிலையில இருக்கும் அப்படின்றாங்க. இப்போ மட்டும் என்னங்க, ஏன் வாழ்த்து சொல்லாமல் நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வரல, நான் வந்தால் தான் பிரச்சனை வரும், அதனால நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்றாங்க. உடனே எழில் அமிர்தாவை திட்டுறாங்க, நீ ஏன் உன்னை வந்து எப்பயும் பிரித்து பிரிச்சே வந்து பேசிட்டு இருக்க, உனக்கு ஒன்றுன்னா நான் வந்து நிற்பேன்ற நம்பிக்கை உனக்கு வந்து இல்லையா, அது எப்படி நீ வராத இடத்துக்கு நான் போவேன்னு சொல்லிட்டு நீ வந்து நினைக்கிறியா, அப்படியெல்லாம் இல்லை, நம்ம வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டாம் அவ்வளோதான் அப்படின்றாங்க. நீங்கள் போகலன்னா வந்து எல்லாரும் வருத்தப்பட மாட்டாங்களா, பாட்டியே பாருங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்களே, நீங்கள் வரணுன்றதுனால தானே வந்து கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நம்ம வந்து போனால் தேவையில்லாமல் அங்கே வந்து சங்கடம் தான் வரும், வேண்டாம் அப்படின்றாங்க. நான் சொன்னால் கேளுங்க எழில், நீங்களாவது போயிட்டு வாங்க, இல்லைன்னா தாத்தா வந்து வருத்தப்படுவார்ல அப்படின்றாங்க. இல்லை நம்ம அந்த ஃபங்க்ஷனுக்கு போகல, அவ்வளோதான். இப்போ என்ன பிறந்த நாள் வந்து அடுத்த வருஷமும் வரதா செய்யும். அப்போ வந்து கண்டிப்பாக நான் வந்து ஏதாவது படம் பண்ணியிருப்பேன், இல்லைன்னா அதுக்குண்டான ஏற்பாடாவது கண்டிப்பாக நான் வந்து செஞ்சுருப்பேன். அந்த ஒரு ஜெயிச்ச சந்தோஷத்தோட நான் போய் தாத்தாக்கு வந்து வாழ்த்து சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போயிடுறாரு. என்னடா இவர் இவ்வளோ பிடிவாதமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அமிர்தாக்கு வந்து இதாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. அப்புறம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா செழியன் வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ணுறவங்க கிட்ட, கேட்ரிங் தான் வந்து பாக்யாவோட ஹோட்டல்லேருந்தே சாப்பாடு வந்துடும் இல்லையா. அதுக்கப்புறம் ஃபோட்டோகிராஃபி, இந்த மாதிரி வந்து ஃபங்க்ஷனுக்கு தேவையான ஏற்பாடுகள் எல்லாமே ஒவ்வொருத்தருக்கா கால் பண்ணி பேசிட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு ஜென்னிக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்ன ஜெனி, நான் எல்லாமே வந்து கரெக்டாக பண்ணுறேன்னா நீ ஒரு தடவை எல்லாமே கிராஸ் செக் பண்ணிட, ஏன்னா எனக்கு என்னமோ விட்டு போன மாதிரியே இருக்குது. சாப்பாடு அம்மாவோட ஹோட்டல்லேருந்தே வந்துடும், ஸ்டேஜ் டெக்கரேஷனுக்கு பேசிட்டேன், அதுக்கப்புறம் ஃபோட்டோகிராஃபிக்கும் நான் வந்து பேசிட்டேன், எல்லாமே சரியாக தான் பண்ணுறேனா அப்படின்ற மாதிரி வந்து செழியன் வந்து கேட்குறாங்க. ஜெனி வந்து அப்படியே செழியனையே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன நீ, நான் கேட்டுகிட்டே இருக்கேன், நீ என்னையே பார்க்குற அப்படின்றாரு செழியன். இல்லை எப்போ செழியன் நீ இந்த மாதிரி மாறின அப்படின்றாங்க. என்ன கேட்குற நீ, எனக்கு புரியல அப்படின்றாங்க. இல்லை நான் எப்படி நீ வந்து இருக்கணும்னு ஆசைப்பட்டனோ அதே மாதிரி இப்போ வந்து நீ மாறிட்ட, எப்படி எல்லாத்தையும் இப்போ இழுத்து போட்டு நீ வந்து செய்கிற, இப்படி நீ இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன், உன்னை பார்க்க எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி மாறினேன்னு கேட்டால் அதுக்கெல்லாம் எனக்கு வந்து சரியாக வந்து பதில் சொல்ல தெரில. இது வந்து தாத்தாவோட பிறந்த நாள், எல்லாரும் ஒன்றா இருந்தால் நல்லா இருக்கும், ஆனால் இந்த எழில் தான் பாரு வரமாட்டான் போல இருக்கு. இதே எழில் வந்து இங்கே இருந்தான்னு வையேன், அந்த பையன் என்னை ஒரு வேலை செய்ய விட மாட்டான், அவனே இழுத்து போட்டு எல்லாத்தையும் வந்து செஞ்சுருப்பான். இப்போ வந்து எல்லாமே கரெக்டாக நான் வந்து செய்யணும்ல, எதுவும் வந்து மிஸ் ஆகிடக்கூடாதுல்ல, அதனால தான் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் இருந்தாலும் எழில் இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது, ஏன் ஆன்ட்டி வந்து கூப்பிட மாட்டேன்னு சொல்கிறாங்கன்னு தான் எனக்கு வந்து புரியல அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், ஆனால் அம்மா வந்து ஏதோ மனசில் வச்சிட்ருக்காங்க, அவனுக்கு தான் தெரியும்ல தாத்தாவோட பிறந்த நாள்னா, வரதா இருந்தால் அவனே வரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல அப்படின்றாங்க. நம்ம ரெண்டு பேரும் ஏன் எழில ஃபோன் பண்ணி வர சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு இந்த விஷயத்தில் என்ன டிசைட் பண்ணுறதுன்னே தெரில, நம்ம சொன்னால் வந்து அவன் வருவானா, அம்மா சொன்னால் மட்டும்தான் வருவான், நான் வேணா அம்மாட்ட இன்னொரு தடவை பேசி பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி செழியன் வந்து சொல்கிறாங்க. அதுக்குள்ளார மறுபடியும் வந்து ஒரு ஃபோன் கால் வருது, அதை பேசுறதுக்காக போயிடுறாரு செழியன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து இனியாவும் பாக்யாவும் படுத்துட்டு இருக்காங்க. அப்போ இனியா வந்து தூக்கமே வராமல் புரண்டு புரண்டு படுத்துட்டு இருக்காங்க. பாக்யா வந்து இந்த சைடு திரும்பி படுத்துட்டு இருக்காங்க. என்னம்மா தூங்கிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் இனியா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏம்மா நாளைக்கு வந்து தாத்தாவோட ஃபங்க்ஷனு, எழில் அண்ணன் அமிர்தாக்கா நிலா பாப்பாலாம் இல்லாமல் நல்லாவே இருக்காது இல்லைம்மா, நீ ஏம்மா அண்ணனை வந்து கூப்பிட மாட்டேன்ற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அதுக்கு பாக்யா வந்து சொல்கிறாங்க, நான் தான் சொல்கிறேன்ல தாத்தாவோட பிறந்த நாள்னு அவனுக்கு தான் தெரியும்ல, அப்புறம் என்ன வரணும்னு இருந்தால் அவனே வரட்டும் அப்படின்றாங்க பாக்யா.
இருந்தாலும் அண்ணன் பாவம்மா, நீ வந்து வீட்டை விட்டு போன்னு சொல்லியிருக்க கூடாது. இப்போது நான் செழியன் அண்ணன்லாம் வந்து நிறைய தப்பு பண்ணியிருக்கோம். அப்பெல்லாம் கூட நீ வந்து எங்களை வீட்டை விட்டு வெளியில் போன்னு சொன்னதே இல்லை. ஆனால் எழில் அண்ணன்ட்ட அந்த மாதிரி ஏமா நீ வந்து சொன்ன, நான் ஒரு விஷயம் கேட்கவா அப்படின்றாங்க. என்ன அப்படின்றாங்க. இல்லை வந்து நான் ஏதாவது பின்னாடி வந்து ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா என்னையும் இந்த மாதிரி நீ வீட்டை விட்டு அனுப்பிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க இனியா. நீ தான் இனிமேல் தப்பே பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கல அப்படின்றாங்க பாக்யா. இல்லைம்மா, கண்டிப்பாக இனிமேல் நான் வந்து எந்த தப்பும் பண்ண மாட்டேன், நீ பெருமைப்படுற மாதிரி தான் நான் நடந்துப்பேன். இருந்தாலும் நான் வந்து கேட்குறேன், ஒருவேளை நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டா நீ வந்து என்னை வீட்டை விட்டு அனுப்பிடுவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், கண்டிப்பாக அனுப்பிடுவேன். யாரும் இன்னும் வந்து சின்ன பசங்க கிடையாது சொல்லி சொல்லி புரிய வைக்கிறதுக்கு. வீட்டை விட்டு வெளியில் போனாதான் இந்த வீட்டில் நீங்கள் எந்த சூழ்நிலையில இருந்தீங்க அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். இந்த வீட்டில் எப்படி ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தீங்கன்றது உங்களுக்கு வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்கிறாங்க. அம்மா அம்மா இல்லைம்மா, இனிமேல் நான் எந்த தப்பும் எதுவுமே பண்ண மாட்டேம்மா. நான் 10th வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்தப்போ நீ பெருமைப்பட்டல, அதே மாதிரி இனிமேல் எப்போவுமே நீ வந்து பெருமைப்படுற மாதிரி தான் நான் நடந்துப்பேன் சரியா? என்னெல்லாம் வீட்டை விட்டு நீ எப்பயும் அனுப்பிடாத சரியா? அண்ணன் வந்து எப்படியோ சமாளிச்சுக்கும், ஆனால் என்னாலெல்லாம் நீ இல்லாமல் இருக்க முடியாது. அதனால் நான் வந்து எந்த தப்பும் பண்ண மாட்டேன், நீயும் என்னை வீட்டை விட்டு அனுப்பக்கூடாது அப்படின்ற மாதிரி இனியா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி, சும்மா பேசிட்டே இல்லாமல் பேசாமல் படு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பாட்டியும் தாத்தாவும் தூங்கிட்டு இருக்காங்கல்ல, பாட்டிக்கு வந்து தூக்கமே வரல. என்னன்னு பார்த்தீங்கன்னா 12 மணி ஆனதுமே முதல் விஷயம் தாத்தாக்கு வந்து பாட்டி தான் சொல்லணுன்றதுக்காகவே எடுத்து எடுத்து டைமை பார்த்துட்டே இருக்காங்க. தாத்தாவுமே தூங்காம தான் இருக்காரு. நான் தண்ணி குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு போகிறாங்க வராங்க. என்னாச்சு, நீங்கள் ஏன் இந்த மாதிரி வந்து இது நடந்துகிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி கூட தாத்தா வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தாக்கு வந்து தூக்கம் வருதுன்றாங்க, தாத்தாவை தூங்கவும் விட மாட்டேன்றாங்க பாட்டி. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து மணி 12 ஆயிடுது. 12 ஆனதுமே ஃபஸ்ட்டு விஷு பாட்டி வந்து சொல்லிடுறாங்க, பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே தாத்தா சொல்கிறாங்க, இதுக்காக தான் வந்து சும்மா அங்கேயும் இங்கேயும் நீ வந்து புரண்டு புரண்டு படுத்துட்டு இருந்தியா, என்னையும் தூங்க விடாம அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாட்டி வந்து சந்தோஷமாக தாத்தாக்கு வந்து விஷ் பண்ணிருக்காங்க. இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா பிறந்த நாள் ஆல்ரெடி ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எழில், அமிர்தா, நிலா 3 பேரும் வந்து ஃபங்க்ஷனுக்கு வர மாதிரி. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. கோபியும் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து வர்ற மாதிரி கிளிப்பிங்ஸ் எல்லாமே வெளி வந்திருக்கு. அவர் எப்படி அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து சேர்றாரு, எழில வந்து பாக்யா வர சொல்கிறாங்களா இல்லை எழிலா மனசு கேட்காம வராரா அப்படின்றதெல்லாம் நாளைக்கு எபிசோட்ஸை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.